இந்த பாவிகள் உங்களை போக வேண்டாம் போக வேண்டாம் என்று தடுத்து நீங்கள் சென்றீர்களா என்னாத்தா? சாமி சாமி எனக்கு அச்சு திருத்தாலி எனக்கு வந்த கண்ணராஜனே, என் ராஜனுக்கு எனக்கு ஆசைக்கு பண்ணத்தாலே என் ஆசை முடியும் முன்ன இந்த அரியா பண்ண தாலி வாங்க என் ராஜா உங்க அனைவருக்கும் என் சாமி சம்மதமா? சாமி எனக்கு புத்தம் புது தாலி எனக்கு வந்த என் ராஜனுக்கு என் பூஜைக்கு பண்ணத்தாலே இந்த பாவி என் பூஜை முடியும் முன்னே என் ராஜா எனக்கு எனக்கு புட்டு வைக்க நாளாச்சா. என் சாமிக்கு நான் குண்டுக்கு மோப்பு பண்ணி
ஆஃப் ஆஃப் ஆயிடுச்சா?
எனக்கு வந்த என் ராஜா இன்னைக்கு நான் இந்த பாவி கூட இருந்தா கால் நிறுத்தி ராஜானிக்கு எனக்கு குண்டு வாங்க வந்த ஜனா என் தாய் வீட்டு சேடைகளா என் சாமி எனக்கு அந்த கூடாரம் தான் எனக்கு கொல்லலையா. இன்னைக்கு நான் தாலிக்கு மாப்பு பண்ணி என்ன மாலையிட்ட என் சாமி என் ராஜானிக்கு உனக்கு தாவாரம் தான் கால் நிறுத்திய எனக்கு நீக்கு தாலி வாங்க வந்த ஜனா என் தாய் விட்டு சேனைகளா என் ராஜானிக்கு எனக்கு அந்த தாவாரம் தான் கொல்லலையா.
என் சாமினிக்கு நான் கட்டி தயிர் எடுத்து என் ராஜானிக்கு நான் உனக்கு கை கொண்டு மத்தெடுத்து இந்த பாவி நான் சாஞ்சி கடையும் போது என் ராஜா எனக்கு சங்கு சத்தா கேட்டதையா. இது யாரு வீட்டு சங்குனா? இது உன் புருஷனோட சங்குன்னு என் ராஜானிக்கு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. என் சாமி எனக்கு அப்பா அது இருக்குன்னுச்சு. என் ராஜானிக்கு ஆனபலா கும்பிடுச்சு. சாமி நான் எல்லாம் வரப்பிள்ளையா எனக்கு வந்த கண்ணராஜா என் ராஜானிக்கு நான் எண்ணி வச்சேன் தென்னங்கண்ண.
அப்படி போடு.
என் சாமி இன்னைக்கு அந்த
நீ போட போடுமா, போட போடு போட்டுமா. ஆ ம் ஏய்
இன்னைக்கு அந்த இலையோ பிரியலையே எனக்கு வந்து என் சாமி இன்னைக்கு நான் எண்ணம் போல வாயலையே. சாமி சாமி எனக்கு பூவேதற்கு ராஜா பொட்டதற்கு என் சாமி. சாமி பூவேதற்கு ராஜா பொட்டதற்கு அங்கே எதற்கு சாமி வளையலதற்கு ராஜா சாமி.
ம்
மாண்டான் கர்ணன் மாலை வரிசை பெற்றால் பொன்னுருவி என்பதோடு கர்ணன் மோட்சம் அடைவதோடு இந்த தெருக்கூத்து நிறைவு பெறுகிறது. எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியவாறு நாங்கள் நடத்தினோம். நாடகம் சிறப்பாக ஜோரவத்தோட கை தட்டுங்க. இந்த கதை எங்கள் சிற்றறிவுக்கு நடத்தினோம். இதில் எந்த வித குற்றங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளை போல மன்னித்தருளுமாறு உங்கள் பாதத்தில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வழக்கு
போட்டோ ஒரு நாள் எடுத்துக்கோ.